ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். நம் அன்பான சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய ஈஸ்டர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் அருள் உரை. இந்த உலகில் இயேசு கிறிஸ்து போன்ற எஜமான்களின் பங்கு என்ன? இந்த புனித ஈஸ்டர் ஞாயிற்றுக்கிழமை பகவான் அன்புடன் நமக்கு நினைவூட்டுகிறார். இதனால் நாம் அவரது வாழ்க்கையில் இருந்து கற்றுக்கொள்ள முடியும். மனித குலத்திலிருந்து தெய்வீகத்துக்கு பயணிப்பது மனிதனின் விதி. இந்த யாத்திரையின் அவர் பல்வேறு தடைகளையும் சோதனைகளையும் சந்திக்க நேரிடும். பாதை ஒளிர செய்து இந்த பிரச்சனைகளை சமாளிக்க அவருக்கு உதவ முனிவர்கள், ஞானிகள், உணர்ந்த ஆன்மாக்கள், தெய்வீக ஆளுமைகள் மற்றும் கடவுளின் அவதாரங்கள் மனித வடிவத்தில் பிறக்கின்றன. அவர்கள் துன்பப்பட்டவர்கள் மற்றும் வழி தவறிய அல்லது பாலைவனத்தில் வழி தவறி தேடுபவர்களுக்கு இடையே நகர்ந்து அவர்களை நம்பிக்கை மற்றும் தைரியத்துக்கு இட்டு செல்கிறார்கள். சில ஆளுமைகள் இந்த நோக்கத்திற்காகவே பிறந்து தங்கள் நாட்களை வாழ்கிறார்கள். அவர்கள் கரண ஜென்மங்கள். கரண ஜென்மங்கள் என்று அழைக்கப்படலாம். ஏனெனில் அவர்கள் ஒரு காரணத்திற்காக ஜென்மத்தை பிறப்பு எடுத்துக்கொள்கிறார்கள். நிச்சயமாக தங்கள் பக்தி, அர்ப்பணிப்பு மற்றும் ஒழுக்கமான வாழ்க்கையால் எங்கும் நிறைந்த எல்லாம் வல்ல எல்லாம் அறிந்தவரின் தரிசனத்தை அடையும் பல ஆர்வலர்கள் உள்ளன. அவர்கள் தங்களுக்காக வென்று பேரின்பத்தில் திருப்தி அடைகிறார்கள். இந்த பேரின்பத்தை வெளி உலகிற்கு அப்பாற்பட்டவர்களுடன் பகிர்ந்து கொள்ள செல்லும் மற்றவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் வழிநடத்துகிறார்கள். அதன் மூலம் ஆசிர்வதிக்கப்படுகிறார்கள். பன்முகத்தன்மை என்பது ஒரு மாயை என்று, ஒற்றுமை என்பது யதார்த்தம் என்றும் அவர்கள் கற்பிக்கிறார்கள். இயேசு ஒரு கரண ஜென்மா, மனிதனின் இதயத்தில் அன்பு, தர்மம் மற்றும் இரக்கத்தை மீட்டெடுக்கும் நோக்கத்துடன் பிறந்த ஒரு குரு. தெய்வீக சொற்பொழிவு, டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி 1978ஆம் ஆண்டு. கடவுளை நேசிப்பவர் கடவுளின் தூதர். கடவுள் நேசிப்பவர் கடவுளின் மகன். இந்த இரண்டையும் ஒருவர் அனுபவிக்கும் போது அவர் கடவுளுடன் ஒன்றாகிறார். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா. அனைவருக்கும் இனிய ஈஸ்டர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.